Welcome to vlog part two. So நாங்கள் வந்து நெகோம்போலேருந்து கிளம்பி we drove to Pinnawala elephant orphanage வந்திருக்கோம். எலிஃபென்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். வெளியில் வந்து we had இளநீ அதெல்லாம். ஸோ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஃப்ரண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு மேப் மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம பார்த்துட்டு போகலாம். இங்கே ஒரு ஒரு ராக்லேயுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து எலிஃபெண்ட்டை வந்து கார்வ் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா பெரிய ஸ்பேஸ் இது வந்து. நாங்கள் அங்கே வாக் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து கொஞ்சம் பார்த்து விட்டு நகர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உடன் பார்க்குள்ளே எங்களை வந்து வர சொல்லிட்டாங்க. அதை தான் இப்போது பார்த்துட்ருக்கீங்க. எதுக்காக அப்படி வர சொன்னாங்கன்னு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு தான் புரிஞ்சுது. ரெண்டு சைட்லேருந்துமே பேட்ச் பேட்சாக எலிஃபென்ட்ஸ் வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. எதுக்காக வந்துட்டுருக்காங்கன்னு பார்த்தா எல்லாருமே எல்லா எலிஃபென்ட்ஸையும் வந்து அவங்களோட இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போய் ரோடை க்ராஸ் பண்ணி இருக்கிற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் குளிக்க வைக்க போகிறாங்களாம். ஸோ அதை எல்லாரும் பார்க்கவும் செய்யலாம். அதுக்காக தான் வந்து எங்களை ஓரமாக வந்து நிற்க சொன்னாங்க. ஸோ எலிஃபென்ட்ஸ் பார்க்கலாம், பட் ரொம்ப கிட்ட போகக்கூடாது, டச் பண்ணக்கூடாது, சாப்பிட எதுவும் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் அங்கே இருக்கிற ரூல். ஸோ அதான் நாங்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டு ரசிச்சுட்டு இருந்தோம் இவ்வளோ எலிஃபென்ட்ஸை பார்த்து. ஆப்போசிட்ல இருந்தும் பஞ்ச் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் பார்த்துட்டு இருந்ததுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த குட்டி எலிஃபென்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கீழே இருந்து மண் எடுத்து எடுத்து தும்பிக்கை வச்சு தலையில போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்க ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. ஸோ அதனால நான் அதை வந்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் வாங்கின டிக்கெட்டுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, எலிஃபென்ட்ஸ் எல்லாம் குளிக்கிற இடத்துக்கு வந்து பார்க்கறதுக்கு போக போகிறோம். அதுக்கான பாத்வே வந்து இது இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த குட்டி எலிஃபென்ட்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ அது வழியா நடந்து போயாச்சு நாங்கள் ஆல்ரெடி. நான் அந்த ஒரு சுத்தி ஒரு ஃபுல் ரவுண்ட் நம்ம வந்து அந்த ஆர்ஃபனேஜ் சுத்தி வரணும். எலிஃபென்ட் ஆர்ஃபனேஜ் சுத்தி வந்தோம் அப்படின்னா நம்ம இந்த ரோடுக்கு வந்து வந்துடலாம், மெயின் ரோடுக்கு. மெயின் ரோட்ல தான் வந்து டிராஃபிக்கை ஸ்டாப் பண்ணி டூரிஸ்ட்ஸ் எல்லாரையும் வந்து ஓரமா ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி எலிஃபென்ட்ஸ் வந்து நடு ரோட்லயே வந்து கிராஸ் பண்ணி போறாங்க.
எல்லாரும் கிராஸ் பண்ணி அது ஒரு ப்ராப்பர் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லா நடந்து போய் எண்டில் இருக்கு இவங்க குளிக்கிற இடம். வாங்க அது எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம்.
Let's go.
So இதான் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதை பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுன்றதை வந்து என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது ஆல்ரெடி அவங்க வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. இதில் ஹோஸ் வேற வச்சு ஃபுல்லாக வந்து அவங்க வந்து தண்ணி வச்சு நனைச்சிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து ஒரு கண் கொள்ளா காட்சியா இருந்தது இது. ஸோ கீழே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்து நம்ம அதை வந்து பார்க்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு டாப் வியூல இருந்து இதை எடுத்திருக்கேன். அடுத்த வியூ வந்து நாங்க கீழேயே போய் நின்று கொஞ்சம் க்ளோஸ்அப்ல எடுக்கிற மாதிரியும் அடுத்த வியூவும் வந்து எடுத்திருந்தேன். பட் அந்த வெதருக்கு இந்த இடம் இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. சில்லுன்னும் இல்லை, ரொம்ப வார்மாவும் இல்லை. சச் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஸோ இப்போ அடுத்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஃபாரினர் வந்து இந்த ஒரு அங்கே வந்து ஒரு எலிஃபென்ட் படுத்திருக்காங்க. அவருக்கு அந்த எலிஃபென்ட்டுக்கு மேலே வந்து இவர் வந்து தண்ணி எடுத்து ஊத்திட்டு இருந்தாரு. ஸோ அது thank பண்ற விதமா அதுவும் வந்து தும்பிக்கையால எடுத்து இவருக்கு தண்ணி போர் பண்ணிட்டு இருந்தது. ஸோ பார்க்க செம ப்ரிட்டியா இருந்தது.
Are you taking a video?
ஆக்சுவலா அங்க வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணோம் அப்படின்னா அங்க வரைக்கும் அலோவ் பண்ணி நம்ம அவங்கள தொடர்றதுக்கும் விடுவாங்க.
Live, isn't it?
பட் அது ரொம்ப ஸ்லிப்பரியா இருந்ததுனால நாங்க அந்த ரிஸ்க் எடுக்கல. நாங்க வந்து தள்ளி இருந்தே பாத்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்.
No, I need my phone.
But such a beautiful view இது.
I need my phone. Be nicer for the
பாருங்க, இன்னும் இன்னும் வந்து தண்ணி எடுத்து பண்ணிட்டே இருக்கு அவர் மேல. அண்ட் அங்க முன்னாடி பார்த்தா ஒரு குட்டி ஃபேமிலி ஆஃப் த்ரீ வேற நின்னுட்டு இருந்தாங்க. குட்டியோண்டு எலிஃபென்ட் வேற நின்னுட்டு இருந்தாங்க. அண்ட் ஒரு சில எலிஃபென்ட்ஸ் வந்து அங்க கிராஸ் பண்ணி அந்த ஆப்போசிட் ஃபீல்டு ஏரியாவுக்கும் போயிட்டாங்க.
Yeah, there's one like you see there. Right there.
Right கார்னர்லயும் பார்த்தா தெரியும். ஸோ இவங்க வந்து ரொம்ப குட்டி குட்டி எலிஃபென்ட்ஸுக்கு எல்லாமே வந்து கூடயே வந்து அவங்க பாகன் வந்து போறாங்க, போயிட்டு பாத்துக்கிறாங்க. ஒரு சில இடம் இந்த மாதிரி ரெஸ்ட் பண்ணி முங்கிக்கிறாங்க ஒரு சில எலிஃபென்ட்ஸ் எல்லாம். அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு செயின் மாதிரி வச்சு செயினை வந்து ஒரு ராக்கோட டை பண்ணி வச்சுக்கிறாங்க, சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு ஒரு எலிஃபென்ட்டையுமே வந்து அவ்வளோ அழகா பாத்துக்கிறாங்க.
ரெண்டு குட்டீஸ், ரெண்டு பெருசு.
நிறைய எலிஃபென்ட்ஸ் வந்து இப்போ இந்த ஆப்போசிட் ஃபீல்டுக்கு வந்து போயாச்சு.
இங்க பாருங்க, இது வந்து ஒரு மதர் எலஃபென்ட்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு குட்டி எலஃபென்ட். ரெண்டு பேரும் பயங்கரமா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளையாடிட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ கியூட்டா இருந்தது. ஒரு குட்டி அப்டேட் கொடுத்துக்கிறேன் இதை பார்த்துட்டு இருக்கும்போதே. ஸோ நாங்கள் வந்து நெகோம்போ நீர்கொழும்புலேருந்து கிளம்பி பின்னவாலா வந்திருக்கோம். இது வந்து ஒரு one and half hours drive பண்ணி வந்தோம். ஆக்சுவலாக பிளான் வந்து நாங்கள் இங்கே இதை பார்த்துட்டு இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர்ல கிளம்பி அடுத்து கண்டி போயிட்டு அங்கேருந்து தான் வந்து நாங்கள் அடுத்து nuwaraeliya போகிறதா இருந்தது. பட் நாங்கள் இங்கேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் டேரெக்டாக இங்கேருந்து nuwaraeliya தான் கிளம்பி. இப்போ கொஞ்சம் சன்னி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போ ஆப்போசிட் இடத்துக்கு மறுபடியும் வந்தாச்சு. இப்போ நாங்கள் எங்கே நின்றுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் ஒரு பஞ்ச் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க வந்து எப்படின்னா எல்லாரும் வந்து முங்கிட்டு இருக்காங்க. நல்லா இங்கே பார்த்தா தெரியும். ஒரு இங்கேயே வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க. நல்லா முங்கி இருக்காங்க. அவங்கள எல்லாமே வந்து செயின் வச்சு டை பண்ணியிருக்காங்க, எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பட் சூப்பரா சில் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டாக்ல செகண்ட் ஸ்டாக் ஒயிட் கலர் இதுல வந்து நாங்க நின்றுட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். இப்போ இங்க வந்தாச்சு. இங்க வந்துட்டு இந்த வியூவையும் பார்த்தாச்சு. இப்போ பின்னவாலால எலிஃபென்ட் ஆர்ஃபனேஜ் முடிச்சுட்டு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு நாங்க அங்கேருந்து கிளம்பியாச்சு. பட் நாங்க கிளம்பும் போதே வந்து மணி அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் லஞ்ச் எதுவும் பண்ணல. நாங்கள் ஸ்நாக் மாதிரி தான் லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம். பெருசாக எதுவும், ஏன்னா அதுவும் இன்னும் லேட் ஆகிடுங்கிறதுனால நாங்கள் எதுவும் பண்ணல. We are on the way to Nuwara Eliya. Nuwara Eliya போகிறதுக்கு வந்து பின்னவாலாலேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்னு காமிச்சது. பட் ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு எங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு. Because Google maps எங்களை பயங்கர அட்வென்ச்சரஸான ஒரு பாத்தில் வந்து கூட்டிகிட்டு போயிடுச்சு. So finally we reach Nuwara Eliya for dinner.
We are at Nuwara Eliya. We are at a restaurant called Ambal's. Pure vegetarian. Food looks excellent.
Ambals ரெஸ்டாரண்ட்ல சூப்பராக சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு எல்லாக்கு. போகிற வழியில தான் வந்து நாங்கள் பார்த்தோம் சீத்தம்மா கோவில். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் ஸ்ரீலங்காவில். ஸோ அதை வந்து நைட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் லைட்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. வாசல்லே ரெண்டு ஹனுமாரோட ஸ்டாச்சு. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ராமரோட ஃபேமிலி, எல்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப டிவைனாக இருந்தது. இந்த இடத்துல இந்த லைட்டிங்ஸை காட்டிலும் இது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா, ஒரு அருவியோட சத்தம். அவ்வளோ நைட்டில் செம குளிராக வேற இருந்தது. அந்த சமயத்தில் பார்த்தா அப்படி ஒரு அருவி சத்தம் அங்கே ரொம்ப ரொம்ப டிவைனாக இருந்தது. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ப்ராப்பராக விசிட்டும் பண்ணோம் கோயிலை. பட் இந்த ஒரு மொமெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. யாருமே இல்லை, அவ்வளோ குளிர். It was just amazing. So ரெண்டு சைடும் ஹனுமார் வச்சுருந்தாங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த அருவி சத்தம் நான் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணி பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாம் வந்துட்டோம். எல்லால சன்லெட் காட்டேஜ் அதுக்கு வந்திருக்கோம். நைட்டு நல்ல குளிரில் சூப்பராக இருந்தது. ஒரு இண்டிபெண்ட் காட்டேஜ் மாதிரி. நல்லா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஸ்டேர்ஸ் ஏறி போனோம்னா மேலே காட்டேஜ் வந்து இருக்கு.
ஃபேன் இல்லைல்ல?
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
கண்டிஷனும் கிடையாது.
ரூம் டூர் பாருங்கள்.
இங்கே ஃபேன் இங்கே இருக்கு.
So this is it for the vlog. Stay tuned for the next vlog. Bye bye.